ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே வாழ்த்துக்கள். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, யோனாவின் தீர்க்க தரிசன புஸ்தகம் 2வது அதிகாரம் 8வது வசனம் சொல்லுகிறது, பொய்யான மாயையை பற்றி கொள்ளுகிறவர்கள் தங்களுக்கு வரும் கிருபையை போக்கடிக்கிறார்கள். பொய்யான மாயையை பற்றி கொள்ளுகிறவர்கள் தங்களுக்கு வரும் கிருபையை போக்கடிக்கிறார்கள் அப்படின்னு பைபிள் சொல்லுது. அப்படின்னா இந்த உலகத்துல உண்மை இருக்கிறது, பொய் இருக்கிறது, சத்தியம் இருக்கிறது, சத்தியம் இல்லாத காரியங்கள் இருக்கிறது, தேவனுக்கு பிரியமான பிரியம் இல்லாத எத்தனையோ காரியங்கள் இருக்கு. ஆனால் இன்றைக்கு பாருங்க, எத்தனையோ கோடான கோடி மக்கள், லட்சோப லட்சம் மக்கள் தேவனுக்கு பிரியமில்லாத, தேவனுக்கு பிடிக்காத பொய்யான காரியங்களை நம்புகிறவர்கள் இன்றைக்கு ஏராளம் இருக்கிறார்கள். அப்படி பொய்யை நம்புவதனால் என்ன நடக்கிறது என்றால், ஒரு மனிதன் மேலே தேவன் வைத்த, கடவுள் வைத்த கிருபை குறைந்து கொண்டே போகிறது. அப்படியானால் நம்ம மேலே தேவனுடைய கிருபை அதிகரிக்க வேண்டுமானால் சத்தியத்தை, உண்மையை, தேவனுடைய வார்த்தைகளை நம்ப நாம் பழக வேண்டும். அப்படி நம்முடைய இருதயம் பொய்யை நம்புகிற பொழுது, தேவனுக்கு பிரியமில்லாதவைகளை நம்புகிற பொழுது கிருபையை போக்கடிக்கிறார்கள். நம்ம மேலே வச்ச கிருபை, நம்ம குடும்பத்துக்கு மேலே தேவன் வச்ச கிருபை, நம்ம பிள்ளைகளுக்கு மேலே தேவன் வைக்கக்கூடிய கிருபைகள், பாதுகாப்பு, ஆசீர்வாதங்கள் குறைந்து கொண்டே போகும் என்று வேதம் சொல்லுகிறது. எனவே தேவனுடைய வார்த்தைகளை நம்புவோம், உண்மையானவைகளை நம்புவோம், மாயைகளிலிருந்து நாம் விடுபட்டு தேவனுக்கு பிரியமானவைகளை நம்புவோம். தேவன் மேல் நம்ம மேலே வைக்கக்கூடிய கிருபை பெருகி கொண்டே இருக்கும். உங்கள் குடும்பத்தை கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. கிருபையை அதிகரித்துக் கொள்ளுங்கள். நீங்கள் ஆசீர்வாதமாக இருப்பீர்கள், பாதுகாப்பாக இருப்பீர்கள். தேவன் உங்களுக்கு உதவி செய்வார். ஆமேன், ஆமேன்.